7 தடவை மரணத்திலிருந்து தப்பிச்சு ஒரு பெரிய ஜாக்பாட்டை வின் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு லக்கியஸ்ட் மேனோட உண்மை கதையை பத்தி தான் சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. 29 குரோஏஷியால பிறந்த Frane Selak அப்படின்ற ஒருத்தர் 7 தடவை மரணத்தோட விளிம்புல இருந்து ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருக்காரு. 1962ல ஒரு Train accident நடந்திருக்கு. அதுல 17 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனா இவர் மட்டும் தப்பிச்சிருக்காரு. 1963ல ஒரு plane accident நடந்திருக்கு. அதுல 19 பேர் இறந்து போயிருக்காங்க. இவர் மட்டும் உயிர் தப்பிச்சிருக்காரு. 1966ல ஒரு bus accident நடந்திருக்கு. bus ஒன்று ஆத்துக்குள்ளே விழுந்திருக்கு. எல்லாருமே மூழ்கி இறந்து போயிருக்காங்க. ஆனா இவர் மட்டும் உயிர் பொழைச்சிருக்காரு. 1970ல car எக்ஸ்ப்ளோஷன் ஆயிருக்கு. திடீர்னு ஃபயர் accident ஆயிருக்கு. ஆனா இவர் வந்து வெளியில குதிச்சு உயிர் பொழைச்சிருக்காரு. 1973ல மறுபடியும் ஒரு car டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது பெட்ரோல் பம்ப் திடீர்னு ஃபியூவல் லீக் ஆகி முழு காருமே ஃபயர் accident ஆயிருக்கு. ஆனா செலக் தப்பிச்சிருக்காரு. 1995ல ரோட் கிராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு bus இவர் மேல மோதி இருக்கு. கிட்டத்தட்ட இவர் தூக்கி எறியவே பட்டிருக்காரு. ஆனா கொஞ்சம் கூட காயங்களே இல்லாம எஸ்கேப் ஆயிருக்காரு. ஸோ பெரிய accident னா 1996ல ஒரு மவுண்டன் accident நடந்திருக்கு. car ஓட்டிட்டு போயிருக்காரு. அப்போ மவுண்டன் ரோட்ல ஸ்கிட் ஆயிருக்கு. ஸோ car கிளிஃப்ல இருந்து விழுந்திருக்கு. ஆனா அவர் டோர் ஓபன் பண்ணி வெளியே குதிச்சிருக்காரு. car கிட்டத்தட்ட 300 ஃபீட் கீழே விழுந்து பிளாஸ்ட் ஆயிருக்கு. ஆனா அவர் மரங்கள்ல பிரான்ச்சஸ்ல விழுந்து சேஃபா பொழைச்சிருக்காரு. 2003ல ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கியிருக்காரு. அதிர்ஷ்டம் பாருங்க, 1 Million Euros அவர் வந்து போட்டு அடிச்சிருக்கு அவருக்கு. சில அவர் நல்லா வாழ்ந்து 87 இயர்ஸ்ல, that is 2016ல ஒரு இயற்கையான மரணமே அவர் அடைஞ்சிருக்காரு. ஸோ வாழ்க்கையில இப்படி ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆன இன்சிடென்ட் ஏதாவது இருந்தா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்படி ஒரு குட்டி உண்மையான ஸ்டோரிஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.